அவர் தியானம் பண்ண வர்றார். அதுவும் அவர் பாட்டுக்கு அமைதியாக வந்துட்டு போகிறார். கட்சியோ ஆர்ப்பாட்டமோ பப்ளிசிட்டியோ கேமராவோ டிவி சேனலோ அவர் சொல்லிட்டாராம், எந்த கட்சிக்காரனும் வரக்கூடாது, எந்த அதிகாரம் வரக்கூடாது, கலெக்டர் வரக்கூடாது, யாரும் வழி அனுப்பக்கூடாது, வரக்கூடாது. எனக்கு விவேகானந்தா கேந்திராவில் இருக்க ஒரு 4 பேர் உதவிக்கு இருந்தால் போதும். அதை விட ஒரு விஷயம், இன்னைக்கு காலையில் டெல்லியிலேருந்து நியூஸ் கிடச்சிது. அவர் செக்ரட்டரி கூப்பிட்டு சொன்னாராம், இந்த 3 நாளும் நான் நீர் ஆகாரம் தான் சாப்பிட போகிறேன், இளநீர், பால், மோர், அப்புறம் கஞ்சி வைங்க, தரையில் தான் படுத்துக்க போகிறேன், கட்டில் கிட்டில் ஏசி ரூம் ஒன்றும் கிடையாது, நான் காத்தோட்டமாக தரையில் படுத்துக்க போகிறேன், செக்யூரிட்டிலாம் ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி நில்லுங்க, யாரும் ஃபோனை வந்து செக்ரட்டரிட்ட கொடுக்க போகிறாராம், கொடுத்துட்டாராம். செக்ரட்டரிட்ட ஃபோனை கொடுத்து நீ ஃபோனை வச்சுக்கோ, ஃபோன் இல்லாமல். இது ஒரு தியானங்க. வீரத்துறவி சுவாமி விவேகானந்தர் இருக்கிற இடத்துல இப்போ இருக்கிற கரண்ட் இந்தியாவோட வீரத்துறவி narendra modi போய் தியானம் பண்ணுறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? என்ன உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வருது இதனால? இந்தியாவுக்குள்ளே அவர் ஏதாவது தீவிரவாதம் பற்றி பேசுகிறாரா, இல்லை பாகிஸ்தான் ஆதரித்து பேசுகிறாரா, சைனாவை ஆதரித்து பேசுகிறாரா, இல்லை அவங்களுக்கு ஆதரவாக ஏதாவது போராட்டம் பண்ணுறாரா? அவர் பாட்டுக்கு தியானம் பண்ணிட்டு போகிற அது கூட வரக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்னு புரியல. இது வந்து நீங்கள் எதுக்கு go back modi, go back மோடின்னாங்க, Tamilnadu welcome modi welcome மோடின்னு சொல்லுது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எதிர்க்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அவரும் வராரு, மக்களும் விரும்ப தொடங்கிட்டாங்க. இப்போ நாளைக்கு ஜூன் 4க்கு அப்புறம் தெரிய போகுது மோடியோட பாப்புலாரிட்டி tamilnadu எந்த லெவலில் இருக்குன்னு. அதிகமாகுமே தவிர குறையாது. நீங்கள் கொள்கை பிரகாரம் எதிர்த்தீங்கன்னா ஜனங்க உங்கள் பக்கம் நியாயம் இருக்குன்னு உணர்வாங்க. நீங்கள் கொள்கையே இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு அவர் வரக்கூடாது, tamilnadu பாகிஸ்தானில் இருக்க மாதிரியும் tamilnadu இலங்கையில் இருக்க மாதிரியும் அவர் வரத்துக்கு விசா வாங்கிட்டு வரா மாதிரியும், எத்தனை தடவை ராஜீவ்காந்தி வந்திருக்காரு, இந்திரா காந்தி வந்திருக்காங்க, நரசிம்மராவ் வந்திருக்காரு, மன்மோகன் சிங் வந்தது இல்லையா? அப்போ கூட தான் வந்து எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ, பிரதமர் அவர் பாட்டுக்கு அவர் வேலையாக வர்றாரு, அவர் பாட்டுக்கு போகிறார். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு அவரால் செக்யூரிட்டி பந்தோபஸ்து கூட கிடையாது. நீங்கள் போலீஸை வரவானன்ட்டார் அவர் பாட்டுக்கு உட்காந்துருக்க போகிறாரு. இது வந்து அரசியல் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்படி தான் அரசியல் பண்ணக்கூடாது. இது என்ன, இது ஏன் modi வராரு தெரியுமா உங்களுக்கு? 1960 1960 காலகட்டங்களில் குருஜி கோல்வால்கர் அந்த இடத்துல வந்து விவேகானந்தருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டணும்னு ஆசைப்பட்டார். ஏன்னா விவேகானந்தர் வந்து தியானம் பண்ண இடம் அது. பாதி பேருக்கு தமிழ்நாட்டில் அப்பவே தெரியாது. 1960 ஏன்னா காங்கிரஸ் அரசாங்கம், சரி அவங்களுக்கு செங்கோலே தூக்கி போட்டவங்க, வாக்கிங் ஸ்டிக்குன்னு தூக்கி ரோட்டில் போட்டாங்க. விவேகானந்தர் அது நமக்கு என்ன, அவங்க காந்தி மட்டும்தான் முக்கியம், வேறு எந்த தலைவரும் எங்கள் ஊர் முழுக்க காந்தி சிலை வைப்பாங்க, வேறு எந்த சிலை வைக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன கிடையாது. விவேகானந்தர் பொருட்டு இல்லை. குருஜி கோல்வால்கர் சொன்னாலும் விவேகானந்தர் இருந்த இடம் புனிதமான இடம், இந்தியாவோட அடி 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 அடிநாதம், எண்ட் ஆஃப் இந்தியா. அங்கே வந்து ஒரு நினைவு மண்டபம் கட்டினா விவேகானந்தருக்கு பெருமை சேர்க்கும்னு ஜவஹர்லால் போய் சொன்னாங்களாம். அவர் கேரே பண்ணல.
இது என்னன்னா, அப்போ வந்து ஆர்எஸ்எஸும் காங்கிரஸும் இணக்கமாக தான் இருந்தது. ஏன்னா நெஹ்ரு பீரியடில் குடியரசு தின ஊர்வலத்தில் ஆர்எஸ்எஸை பங்கேற்க வச்சதே நெஹ்ரு தான். அப்போ அது இந்து கட்சியாக தெரியல, இந்து மத அமைப்பாக இல்லை, தேசிய அமைப்பாக பார்க்கப்பட்டது அந்த பீரியடில் ஆர்எஸ்எஸ். கோல்வால்கர் என்ன பண்ணார், ரானடேயை கூப்பிட்டு எப்படியாவது இதை கட்டு அப்படின்ட்டாராம். ரானடே வந்து tamilnadu ட்டில் வந்து பக்தவச்சலில் பார்த்தார், காமராஜரை பார்த்தார், அண்ணாதுரையை பார்த்துருக்காரு. அவங்களாம் சொன்னாங்க, எனக்கு தெரியாது, நீங்கள் நேரு போய் கேளுங்க, அவர் முடிவு பண்ண தான் பண்ண முடியும், ஏன்னா வந்து மதக்கலவரம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ரானடே சொன்னாரா, என்னங்க மதக்கலவரம் வரதுக்கு விவேகானந்தர் இந்தியாவோட துறவி, அது இந்து மதத்தை பற்றி பேசினா சிகாகோவில் வேறு விஷயம். ஆனால் அவர் எல்லா மதத்தையும் சப்போர்ட் பண்ணுறவர் தான், எந்த மதத்துக்கு எதிரானவர் இல்லை அப்படின்னு சொல்லி விட்டாங்க. இது என்ன ஆகி போச்சு, கொஞ்ச நாளில் டெல்லி வந்து இது என்ன பண்ணுறது தெரியாமல் முழிக்கும் போது அப்போது மத்திய அரசாங்கத்தில் ஒரு அமைச்சராக இருந்த வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த ஒரு கடுமையாக எதிர்த்தார். ரானடே நேராக வெஸ்ட் பெங்காலுக்கு போனார், மக்கள்கிட்ட பேசினார். உங்கள் வெஸ்ட் பெங்காலில் இருக்க ஒரு அமைச்சர், நெஹ்ரு கேபினெட் இருக்கவர், விவேகானந்தருக்கு நினைவாலயம் அமைக்கக்கூடாதுங்கிறார், வங்காள மக்களை நியாயமாக கேளுங்கன்ட்டார். ஏன்னா வங்காளத்தில் மட்டும்தான் விவேகானந்தரும் ராமகிருஷ்ணரும் கடவுளாக போற்றப்படுகிறார்கள். ராமகிருஷ்ணா மடத்தோட ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கிறது கல்கட்டா தான். கல்கட்டா தான் தலைமையகம் ராமகிருஷ்ணா மடத்தை. சுவாமி விவேகானந்தரும் ராமகிருஷ்ணரும் சாரதா தேவி இருந்த இடம் கல்கட்டா. அங்கே மக்கள்ல இப்போ விடுங்க, 1916லாம் அவ்வளோ கடவுள் பக்தி. அந்த மந்திரியை தூக்கி போட்டு பந்தாடிட்டாங்க. அவர் நேர நேரு காலில் போய் விழுந்தாராம், எங்கள் ஊருக்குள்ளேயே போக முடியல எங்களால் அப்படின்னாராம். ஏக்நாத் ராணே என்ன பண்ணாரு, நேர வெஸ்ட் பெங்காலில் போய் உங்கள் ஊர் மத்திய அமைச்சர் சுவாமி விவேகானந்தருக்கு கன்னியாகுமரியில் நினைவுடை கட்டக்கூடாதுங்கிறாரு, வங்காள மக்களை நீங்கள் முடிவு பண்ணுங்கன்ட்டாரு. அந்த அமைச்சருக்கு போராட்டம் வெடிக்க தோன்றிடுச்சு. அவர் நேரு காலில் போய் விழுந்தார், என்னை காப்பாற்றுங்க, எங்கள் ஊர் உள்ளே போக முடியல என்னால், இவர் ஆர்எஸ்எஸ் இந்த மாதிரி பண்ணி விட்டான்னு. அவர் என்ன பண்ணாரா, ரானடே ஒரு 300 எம்பிகிட்ட கையெழுத்து வாங்கிட்டார், அங்கே விவேகானந்தர் கட்டணும்னு. நேரு டேபிளில் கொண்டு போய் போட்டாராம். அப்போ வந்து இந்த மாதிரி கிடையாது, 350 என்னமோ தான் சீட்டு, நீங்கள் போடலைன்னா உங்கள் அரசாங்கமே கவுந்துருன்ட்டாராம். நேரு பார்த்தா இதனால வம்பா பக்தவத்தில் கூப்பிட்டு கொடு இடத்த கொடு அப்படின்ட்டாராம். விவேகானந்தர் மணிமண்டபம் வந்த வரலாறு இதுதான். இது மட்டும் ஆர்எஸ்எஸ் ஜன்சங் இல்லைன்னா அப்புறம் 1970ல் விவேகானந்தரோட சொசைட்டி வந்தது. அங்கே வந்து யோகா கற்றுக் கொடுக்குறாங்க, தியானம் கற்றுக் கொடுக்குறாங்க, குழந்தைகளுக்கு பகவத்கீதா நல்ல விஷயங்கள்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ இங்கிருந்து அந்த ராம ஜென்ம பூமியோட ஸ்பார்க் ஆரம்பித்த இடம் விவேகானந்தர் மணிமண்டபம் தான். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான விவேகானந்தர் இருந்து தியானம் செஞ்ச இடத்துல ஒரு பிரைம் மினிஸ்டர் உட்காந்து தியானம் செய்யறதுல என்ன பிரச்சனை? அவர் ஏதாவது அங்கே ஏதாவது எழுத போகிறாரா? ஃபவுண்டேஷன் லைட் பை narendra modi ன்னு கல்ல வைக்க போகிறாரா? அவர் பாட்டுக்கு வர்றார், தரையில் உட்கார போகிறார், கஞ்சி குடிக்க போகிறார். ஒரு இளநீர் வேணும்னு கேட்டாராம், இளநீர் மட்டும் 10 வாங்கி வைங்கன்னு. இளநீரை குடிச்சிட்டு அவர் பாட்டு தியானம் பண்ணிட்டு போகிறார். இது என்ன பிரச்சனை? நீங்கள் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனை. நீங்கள் எந்த அளவுக்கு modi எதிர்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு tamilnadu மக்கள் அவரை வாரி அணைக்க போகிறாங்கிறது தான் உண்மை.